வணக்கங்க. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நெல் வயலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நேற்று தற்செயலாக ஒரு நெல் வயலுக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு தாத்தாவிடம் கேட்டேன், நெல் வயலை வந்து எப்படி தாத்தா வளர்க்குறீங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு கேட்டேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார், நம்ம நிலத்தை வந்து நம்மளோட மனசு மாதிரி வச்சுக்கணும்னு சொன்னார். மனசு அதாவது சுத்தமாக வச்சுக்கணும்னு சொன்னார். அதை பற்றி பார்க்க போகிறோம் வாங்க. முதல்ல வந்து நிலத்தை வந்து இரண்டு அல்லது மூன்று முறை நன்கு உழ வேணும்னு சொன்னார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு பன்னெண்டு புள்ளி அஞ்சு டன் தொழு உரம் அல்லது ஆறு புள்ளி இருபத்தஞ்சி டன் பசுந்தாள் உரம் இட வேண்டும்னு சொன்னார். நடவு செய்கிறதுக்கு பத்து நாளைக்கு முன்னாடி ஏக்கருக்கு இருபத்தி ரெண்டு கிலோ யூரியா இட வேண்டும்னு சொன்னார். அடுத்து வந்து என்ன சொன்னார்னா, இந்த நெல் பயிர் வந்து மூன்று பருவ காலங்களாக பிரிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னார். அதை பற்றி பார்க்கணும்னா குறுவை, சம்பா மற்றும் நவரைன்னு சொன்னார். ஒவ்வொரு பருவத்திலும் அதற்கேற்ற நெல் ரகங்களை வந்து சாகுபடி செய்யணும்னு சொன்னார். அதை பற்றி பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து குறுவை. இந்த பருவம் வந்து ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் தொடங்கி செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் முடிவடையும்னு சொல்கிறாங்க. இது ஒரு குறுகிய கால நெல் ரகங்களுக்கு ஏற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சம்பா. இது ஆடிப்பட்டம்னு சொல்கிறாங்க. மழை பருவங்களில் வந்து பயிரிடப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா நவரை. இது வந்து பார்த்தீங்கன்னா குளிர்காலத்தில் மேற்கொள்ளப்படும் சாகுபடி ஆகும்னு சொல்கிறாங்க. அடுத்து அவர் என்ன சொன்னார்னா, நெல் சாகுபடிக்கு களிமண் வண்டல் மண் வந்து ஏற்றது அப்படின்னு சொன்னார். அடுத்து வந்து ஏரி பாசனம், கிணற்று பாசனம் மற்றும் ஆற்று பாசனம் போன்ற நீர் ஆதாரங்களை பயன்படுத்தி இந்த சாகுபடி செய்யலாம்னு சொன்னார். சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த நிலம் வந்து நெற்பயிரை வந்து ஈரப்பதமான நிலத்தில் வந்து பயிரிடப்படுகிறதுன்னு சொல்கிறாரு. அடுத்து இதோட வய வளர்ச்சி காலத்தை பற்றி பார்த்தீங்கன்னா நெற்பயிர் சுமார் ஐந்து மாதங்களுக்கு அறுவடைக்கு தயாராகும்னு சொல்கிறாரு. அடுத்து இது வந்து எப்படி உணவாக பயன்படுத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நெற்பயிர் விதைகள் உமி வந்து நீக்கப்பட்டு அரிசியாக மாற்றப்பட்டு உணவாக பயன்படுத்தப்படுகிறதுன்னு சொல்கிறாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நிறையா வகை நெல் இருக்குதுன்னு சொல்கிறாரு. ஆனால் நம்ம வந்து ஒரு சில எடுத்துக்காட்டாக கொஞ்சம் பார்க்கலான்னு சொன்னார். என்னங்கய்யான்னு கேட்டதுக்கு ஏடிடிஆர் நாற்பத்தி நாலு, ஏடிடிஆர் நாற்பத்தி ஒன்பது, ஏடிடி ஐம்பது, சிஓ நாற்பத்தி மூணு, சிஓஆர் நாற்பத்தி எட்டு, சிஓஆர் நாற்பத்தி ஒன்பது, சிஓஆர் ஐம்பது, துவரை ஒன்று, துவரை மூணு, அப்புறம் பவானி மற்றும் வெள்ளை பொன்னி போன்ற ரகங்கள் இருக்குன்னு சொன்னார். இப்போ நம்ம நெல் வயலை பற்றியும் நெல் சாகுபடி பற்றியும் பார்த்தோங்க. இதை நீங்கள் நேரில் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆடிப்பட்டம் தாங்க ஓடிக்கிட்டு இருக்குது. ஆடிப்பட்டம்னு சொன்னோம்ல, அது ஓடிக்கிட்டு இருக்குது. நீங்கள் வந்து தேனி மாவட்டத்து பகுதியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்துக்கலாம். எங்கள் மாவட்டத்தில் இது இருக்குது. நானும் தேனி மாவட்டம் தான். இது இது உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.